திரு அக்னீஸ்வரன், இங்க சட்ட ரீதியா இப்படியான வாய்ப்பு, நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, அந்த கட்சிக்கு விளக்கு மாறி எரியுது அப்படின்னு திரு ரவி சொல்ற மாதிரி எல்லாம் பேசுறதுக்கான சூழல் இருக்கா முதல்ல?
அதாவது அருண்குமார் அகர்வால் மற்றும் தன்னார்வ நிறுவனங்கள் தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை கொண்டு போய் தீர்ப்புக்காக கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனுவில் கோரிய கோரிக்கை என்னன்னு சொன்னா, விவிபேடில் இருந்து இருக்கிற தகவல், வாக்கு இயந்திரம், அதே மாதிரி ஒப்புகை சீட்டு, இந்த மூன்றையும் ஒப்பிட்டு எங்களுக்கு இங்குதான் போட்டோம் அப்படின்று நூறு சதவீத வாக்கு இதை கொண்டு வரணும், அதுதான் கேட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா இல்ல நூறு சதவீதம் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி வாய்தா போடாம தள்ளி போட்டுட்டாங்க. அதுக்குள்ள தேர்தலை முடிஞ்சு போயிரும் வச்சுக்கோங்க, அது இருக்கட்டும். இப்ப நான் கேட்பது, சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபாங்கர் தத்தா அவர்கள் அடங்கிய அந்த அமர்வுல இதுல இந்த காசர்கோடுல நடந்த தவறுக்கு தேர்தல் ஆணையம் தன் தவறை ஏற்றுக்கொண்டதா அல்லது அப்படியே டேக் it அப்படி விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சா?
மறுத்திருக்கு.
ஒண்ணு மறுத்தது கரெக்ட், மறுத்தாங்கல்ல.
ம் ம்
அப்ப வந்த தகவல் மறுத்ததற்கு காரணம் அப்படி வரவே இல்லையா?
ம்
வந்ததுனால தானே அந்த புகாரே வெளியே வந்துச்சு.
ஆனா மறுத்திருக்கு.
ம் ம்
ரெண்டு ரெண்டு இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா இல்ல இது வந்து அந்த இது கொலீஜியம், இதுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
கொலீஜியில கொலீஜியத்துல யாரும் ரெட்டை ஓட்டு போட்டு அங்க வரலீங்க.
ம்
ஆனா அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது. தனி மனித உரிமை, அதைத்தான் சொல்ல வரேன்.
ரெண்டு தலைமுறை வராங்க.
இப்போ நீங்க எங்களுடைய வாக்குச்சீட்டு நான் யாருக்கு வாக்களித்தேன் என்பதை எழுபத்தி ஆறு வருஷம் கழிச்சு எனக்கே தெரியலன்னு சொன்னா இது வளர்ந்த நாடு என்று மார்தட்டக்கூடாது.
முடிச்சிட்டோம், அவரோட நேரம் முடிக்கட்டும். ம் ம் ம்
அதை முத ஒத்துக்குருவோம் நம்ம. ரெண்டாவது, வளர்ந்த நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில கூட ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் தான், எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தான்.
ஓகே.
அங்க கூட இருபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல இரண்டு முறைக்கு மேல் ஒரு மனிதர் அதிபராக வரக்கூடாது.
ம்
காரணம் அது சர்வாதிகத்தனம் வந்துவிடும் அப்படின்றதுனால தானே.
ம்
அது மாதிரி தான் இங்க திரு நேரு பண்டிதர் வந்ததே தவறு. மூன்று முறை என்பது ஒரு சர்வாதிகாரத்தனம்.
ம் அப்படி இல்லை, தேர்தல் தேர்தல் நடந்து தேர்தல் நடந்து வெற்றி பெற்று வந்தார் சார்.
இதற்கு தான் இந்த இதுல கரெக்ட்.
ஆ
அதுக்கு அன்னைக்கு வாக்குச்சீட்டு முறை இருந்துச்சு சார்.
அது எப்படி எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்?
இதைத்தான் திரு சுப்பிரமணிய சாமி சொல்றாரு.
இல்ல, அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்?
அத அதத்தான் இப்ப சுப்பிரமணிய சாமி சொல்றாரு.
ம்
அப்பா நீங்க இந்த மிஷின் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சத ஜப்பான், அந்த ஜப்பான்ல வந்து வாக்குச்சீட்டு முறை தான் இருக்குது.
ம் ம்
அமெரிக்காவிலே அறுபத்தைந்து விழுக்காடு இன்றைக்கும் இந்த இந்த சீட்டு போட்டு அதை குத்தி அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம்
அப்படி இருக்கிற போது இந்தியாவில் மட்டும் ஏன் இதை பின்பற்றீர்கள்? நான் சொல்லவில்லை, சுப்பிரமணிய சாமி இன்று வரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்.
ம் இல்ல, அதான் சொல்றாரு, உங்களுக்கு வாக்குப்பதிவு இவிஎம் மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இவிஎம் மேல இவிஎம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு இருந்தா நீங்க அதை சேலஞ்ச் பண்ணுங்க, நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க.
ஆகையினால
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் உங்களுக்கு விவிபேட் குறித்தோ அல்லது மற்ற பிரச்சனைகள் குறித்தோ சந்தேகம் வருதா அப்படின்னு ரவி கேட்கிறாரு.
நான் இப்ப கேட்கிறேன், நீதிமன்றத்துக்கு போங்கன்னு அழகா சொல்லிருவீங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போய் அந்த தீர்ப்பை நாம் பெறுவதற்கு ஒரு குழந்தை பெறுவதற்கு சமமாக இருக்கிறது. நான் இப்ப நான் கேட்கிறேன் நான் இப்ப கேட்கிறேன் உங்க பாணியிலே வந்தா நம்முடைய சார் வந்து சொன்னார் இல்லையா, நீங்க வந்து இந்த மாதிரி இந்த மிஷின் தான் பயன்படுத்தணும். திரு கோபாலகிருஷ்ணன் சார் அப்படி இருக்கிற போது, தேர்தல் ஆணையர் இருக்கும்போது கோபால்சாமி அவர்கள் இருக்கும்போது வந்துச்சு.
கோபால்சாமி
திரு டி என் சேஷன் இருக்கும்போது வந்து நாம வந்து அதற்கு பிறகு இரண்டு இணை ஆணையர்கள் நம்ம போட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இந்த மிஷினை பயன்படுத்துகிறோம், இது விவி பேடு, இது தெலுங்கானாவில தானே இப்பத்தானே நீங்க பயன்படுத்துனீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்கள் வெற்றி பெற்றதெல்லாம் இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு மக்கள் சந்தேகிப்பாங்களா இல்லையா? அப்ப எல்லா அனைத்து கட்சி அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு, பொறுப்புடைய அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை கூப்பிட்டு நாங்கள் இந்த சிஸ்டத்தை பண்ண போறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் இந்தியா முழுவதும் ஒரு ஒரு கூட்டு இதுவை ஏற்பாடு பண்ணுச்சா?
இங்க தேர்தல் ஆணைய சீர்திருத்தங்கள்ல இப்ப விவிபேட் கொண்டு வந்தது சில ஆண்டுகளா தான். அப்ப அதை இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல வரக்கூடிய தேர்தல்கள்ல தான் அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்த முடியும். இங்க தமிழ்நாட்டுல நாளைக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவுல ஒரு ஒரு லட்ச ஒன்றரை கோடி அளவுக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை லட்சம் அளவுக்கான இவிஎம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் விவிபேட் இயந்திரங்கள் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கான அந்த வரைமுறை இருக்கு. இது அடுத்த தேர்தல்கள்ல சரிப்படுத்தப்படும். அதை ஒரு தேர்தல் ஆணைய சீர்திருத்தமாக ஏன் பார்க்க முடியாது?
அடுத்த தேர்தல் வரும்போது சரி திருத்தப்படும். ஆனால் இவர்களுக்கு நாளை கழிச்சு இவங்க வரப்போறதில்லை, அஞ்சு வருஷம் இவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் தவறான முறையில் ஒரு வெற்றியை கொடுத்து விட்டால், அது நியாயமற்ற முறையில் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்துட்டால் அவர் எப்படி கீழே உங்களால கொண்டு வர முடியும்? ரெண்டா இன்னொரு விஷயம், உங்களுடைய பாணிப்படியே பார்த்தா அருண் கோயல் ஏன் நீக்கப்பட்டார்? அசோக் சாவ்லா ஏன் நீக்கப்பட்டார்? ஏன் உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டது? அப்ப உச்ச நீதிமன்றம் தலையிட்டா அப்ப தனி மனித உரிமைன்னு கேக்குறீங்க. அப்ப தனி மனித உரிமை உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க கேள்வி கேட்கிற போது ஓட்டு போட்ட தனி மனிதன் அவருடைய உரிமையை நான் யாருக்கு போட்டேன்றதை கேட்கிறதுக்கு உரிமை இல்லையா? உடனே தேதி குறிப்பிடாமல் ஒரு தேர்தல் போட்டா இது அஞ்சு வருஷ பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா? அப்ப தவறான வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கு விஞ்ஞான ரீதியாக எது பிற்போக்குத்தனம்? அமெரிக்காவில வந்து இதை இன்னைக்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு விவி பேடை வச்சு தான் கொண்டு வராங்களா? அங்க வந்து இந்த சிஸ்டமே பேப்பர் சிஸ்டமே இல்லையா? ஆகவே முற்போக்குத்தனம் என்று சொல்லி ஒரு ஒரு பொத்தானை அழுத்தினால் இரண்டு முறை சின்னம் வருதே, அது முற்போக்குத்தனமா?
தேர்தல் ஆணையம் இல்ல தேர்தல் இல்ல தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துறதுக்கு முன்னாடி எல்லா அனைத்து கட்சிகளை கூட்டி ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க, ஆலோசனை நடத்துறாங்க, கட்சிகளினுடைய கருத்துக்களை கேட்கிறாங்க.
போ
எல்லாம் அந்த கோரிக்கைகள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் ஒரு சிலவை பரிசீலிக்க பரிசீலிக்கப்படுது. இதெல்லாம் நடந்துதானே தேர்தல் நடக்குது.
சார் பால் சார் கரெக்டா சொன்னீங்க. பரிசீலிக்கப்படும். பரிசீலிக்கப்பட்டிருந்தால் ஒரு பட்டன் அழுத்தினா ரெண்டு தாமரை வருவது எப்படி?
இது ஜனநாயக கொலை இல்லையா?
ம்
It is a killing democracy. இதை தானே நீங்க செய்யறீங்க.
ம் ம் இப்போ அந்த காசர்கோட்ல நடந்த சம்பவத்தை சொல்றீங்க, அது உடனடியாக இன்றைய வழக்கு விசாரணையின் போது அங்க மென்ஷன் பண்ணப்படுது.
இது வேண்டாம்.
தேர்தல் ஆணையம் அதை விசாரிங்கன்னு சொல்றாங்க. உடனடியாக தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொன்னதா திரு ரவி பதிவு செய்யறாரு.
அப்ப அருண் பயல் மாற்றப்படவே இல்லை, அப்படி ஒரு சம்பவமே
அப்ப அத ம்
அதுக்கு இதுக்கு என்னங்க
நடக்கவே இல்லை,
ம்
சம்பந்தம்?
நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லவே இல்லை.
ம்
உச்ச நீதிமன்றத்தில் யாரை யாரை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட சொல்லவே இல்லை.
ம் ம்
அப்படிதான் அர்த்தம்.
அதுக்கும் காசர்கோடுக்கு
சரி
அப்ப இது அது ஒண்ணு நடக்கல,
என்னங்க சம்பந்தம் சார்?
சரி ஓகே திருப்பிரியன்,
அப்ப இது நடக்கலன்னா
ரெண்டு விஷயம்
சரி
அது நடக்கல, இந்தியா
சார்,
முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.
வளர்ச்சி பாதைக்கு போகாது.
ரெண்டு ரெண்டு மறுப்பு மட்டும்
ஓகே, நான் வரேன்
இந்த மாதிரி
ஐயா, ரெண்டு மறுப்பு,
நான் வரேன் வரேன்
வந்து தவறான முறையில்
ரெண்டே ரெண்டு மறுப்பு.
நான் வரேன் நான் வரேன் ம் ம்
தவறான முறையில் நீங்க ஒருத்தரை வந்து இந்தியா வல்லரசு நாடு ஆக போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி முற்போக்குத்தனம் நினைச்சுக்கிட்டு பிற்போக்குத்தனத்துக்கு போனா இந்தியா ஒரு காலம் வல்லரசாக மாறாது.
சரி ம் ஓகே, நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். திருப்பிரியன், இங்க தொடர்ச்சியா இந்த சர்ச்சைகள் இருக்குதான், ஆனா இப்போ இது தீவிரம் அடையுது. ஏன் இது வந்து தேர்தலுக்கு முந்தைய நாளில் இந்த அளவுக்கான விமர்சனங்கள் அல்லது இந்த அளவுக்கான புகார்கள் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி.
இல்லை, அதாவது இந்த கேசஸ்லாம் வந்து இதோ இப்போ தான் ஃபைல் பண்ணி வந்தது இல்லை சார். இதெல்லாம் வந்து சில மாதங்களுக்கு முன்பே ஃபைல் பண்ண விஷயங்கள். இது இப்போ தான் ஹியரிங்க்கு வருது.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து உடனே வந்து உடனே உடனே இன்றைக்கி ஃபைல் பண்ணி நாளைக்கே விசாரிக்கிற விஷயங்கள்லாம் கிடையாது.
ம்
ஏடிஆர் இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடியே கையில் எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே சுப்பிரமணிய சாமி கேஸ் போட்டது தான் விவிபேட்டே வருது. ஆக்சுவலாக வந்து அந்த கேஸ் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு கேஸ் இருக்குது. ஆக்சுவலாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும், ஓட்டு போடுறவனுக்கு யாருக்கு ஓட்டு போட்டோன்னு தெரியணும்.
ம்
சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அமமுக கேண்டிடேட்டுக்கு சில இடத்துல ஜீரோ கடைசி ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஆமா.
ஜீரோ. அப்போ அந்த கேண்டிடேட்டோட குடும்பம் கூட ஓட்டு போட்டிருக்காதா?
ம்
ஜீரோ வந்தது. ஆக்சுவலாக எப்படி ஜீரோ வந்தது?
எந்த தேர்தல்?
ம்
அது வந்து யாருமே பதில் சொல்லலை சார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்ஸில் நிறைய கான்ஸ்டியூன்சிஸில் எத்தனை ஓட்டு பதிவாச்சோ எண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு கரெக்டாக வரணும். நீங்கள் இங்கே ஆயிரம் ஓட்டு பதிவாச்சுன்னா அங்கே வந்து எண்ணும் பொழுது திமுக எண்ணூறு, காங்கிரஸ் அதிமுக இருபதுன்னு கூட்டி பார்த்தா அங்கே ஆயிரம் வரணும். ஆனால் வரலை. பல இடங்களில் பல தொகுதிகளில் இன்னும் ரெக்கன்சைல் ஆகாதே இருக்குது அந்த கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட லோக்சபா கணக்கு நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுக்கும் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கவுண்டடுக்கும் ரெக்கன்சைல் ஆகவே இல்லை.
ம்
அப்போ இது எதை காமிக்குது ஆக்சுவலாக?
ம்
இது மனிதனோட தவறு எங்கேயோ இருக்குது.
ம்
மனிதனோட தவறோ இல்லை மனிதன் வேணுமே வேணுமே செய்த தவறோ எப்படின்னு தெரியாது எனக்கு ஆக்சுவலாக. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, மனுஷன் நினச்சா அதில் தவறு பண்ணலான்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அப்போ நியாயமான மனுஷன் இருக்கணும், நியாயம் அதிகாரத்தில் இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நியாயமான தேர்தல் நடத்தணும்னு விருப்பப்படணும்.
ம் ம் ம்
அப்போ தான் வந்து மிஷினும் நியாயமாக ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணணும்.
ம்
அப்படி இல்லாத வந்து இதில் ஏதாவது நம்ம தரித்திரம் பண்ணணும், திருட்டுத்தனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம் இல்ல, அதே உச்சநீதிமன்றம் தான் தேர்தல் அந்த மாதிரியான முறைகேட்டில் ஈடுபட்டால் இருக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறத இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறத இன்னும் ஏன் அதிகரிக்க கூடாதா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாமே எழுப்புறாங்க. அப்ப அவர்களும் அப்படியே ஒரு வெளிப்படைத்தன்மையுடனான சரியான முறையில தேர்தலை நடத்தணும் அப்படிங்கிற அக்கறையோட தானே அதை அணுகுறாங்கன்னு அர்த்தம்.
எனக்கு நினைவுக்கு தெரிஞ்சு யாரும் தேர்தல் கிரைமில் வந்து கண்டிக்க தண்டிக்கப்பட்டதா எனக்கு தெரிஞ்சு இல்லை சார்.
ம்
இப்போ இவ்வளோ வழக்கெல்லாம் பதிவு பண்ணுறாங்கல்ல, தேர்தல் தொடர்பான எவ்வளோ வழக்கு பதிவாகுது, இதெல்லாம் யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா?
ம்
சார் இருக்கார், ஹைகோர்ட்டில் பார்த்துட்டு இருக்காரு, எந்த வழக்குக்கு யாராவது தண்டனை கொடுத்தாங்களா சொல்லுங்கள்.
ம்
ரெண்டாவது, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு கோடி வாக்காளர்கள் இந்தியாவில் இருக்காங்க.
ம் ம்
சரி, நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விவிபேட் இயந்திரங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் விவிபேட் இயந்திரங்கள் இருந்தால் போகிறோம்.
ம் ம்
இன்றைக்கி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து இருபத்தி நாலு லட்சம் விவிபேட் இயந்திரங்களை வாங்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்
கவர்மெண்ட் வாங்கி வச்சிருக்கு சார்.
ஓகே.
இருபத்தி நாலு லட்சம் விவிபேட் இயந்திரங்களை ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க.
ம்
வேற நீங்கள் சொல்கிற அந்த அஞ்சு பர்சன்ட் செக்குக்கு வந்து இருபதாயிரம் விவிபேட் இயந்திரங்கள் போதும்.
சரி.
எந்த கணக்கில் ஏன் வாங்கி வச்சிங்க, என்ன ஐடியாவில் வாங்கி வச்சிங்கன்னு நமக்கு தெரியாது. அது வந்து ஃப்யூச்சரில் பயன்படுத்தும் போது உருப்படியாக வேலை செய்யுமா செய்யாதான்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
நம்மளுடைய மொத்த க இதுவும் அபிப்பிராயமும் என்னவா இருக்குன்னா, ஒப்பீனியன் என்னவா இருக்குன்னா, நடக்க போகிற எலெக்ஷன் வந்து வெளிப்படைத்தன்மையாகவும் வாக்காளனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குற விஷயமாகவும் அது இருக்கணும்.
ம் ம் சரி.
ஏன்னா இதுதான் வந்து ஒரே ஒரு விஷயம், வேறு வந்து அவன் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றுற விஷயம்.
ஓகே.
இந்த இடத்துல அவன் வந்து அவனுடைய நம்பிக்கை பாழ்படுற மாதிரியான விஷயங்கள் நடந்து வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவனுக்கு தேர்தல் முறையிலேயே நம்பிக்கை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் சரி. இல்ல, அதுல அரசியல் கட்சிகளுக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு கேட்டது அது நியாயமானதான்.
அதனால் தேர்தல் கமிஷன்
இன்னைக்கு இப்ப பரஸ்பரம் இப்பவே வந்து பணப்பட்டுவாடா தொடர்பான புகார்கள்லாம் வருது.
இல்லை, கண்டிப்பாக சார்.
சோ அப்ப அதுல அரசியல் கட்சிகளுக்கும் பங்கு இருக்கு. அவர்களும் அதை சரியான முறையில அந்த ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில நடந்துக்கணுங்கிறதுல
அது வந்து அரசியல் கட்சிகள் வந்து நியாயமாக நடந்துக்கணும், இந்த மாதிரி பணம் கொடுக்குற விஷயங்கள்லாம் கூடாதுன்றது அது ஒரு இன்னொரு பக்கம். அது நம்ம இவிஎம்மை பொறுத்தே நமக்கு இருக்கிற சந்தேகங்கள் இருக்குல்ல.
ம் ம்
ஸ்ரீஸ்ரீன் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் சொல்கிறோம் நம்ம.
ம்
அது மாதிரி இந்த இவிஎம் உடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கருத்து.
ம் ம்
அதை அதை இன்னைக்கு பல்வேறு மட்டங்களில் இந்த இவிஎம் பற்றி என்னென்னா, பொதுவாகவே இந்த இவிஎம்மை மாற்றினா தான் இந்தியாவில் ஒழுங்காக எலெக்ஷன் நடக்கும்ன்ற ஒரு ஒப்பீனியன் ஜெனரேட் ஆகிட்டே இருக்குது.
சரி.
பெரும்பாலான மக்கள்கிட்ட அந்த ஒப்பீனியன் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் தெரியாது. ஆக்சுவலாக வந்து காங்கிரஸும் வின் பண்ணியிருக்கு பல எலெக்ஷன்ஸில், பாஜகவும் தொடர்ந்து வின் பண்ணியிருக்கு.
ம் ம்
ஆனாலும் இருந்தாலுமே இவிஎம் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இழந்துட்டு இருக்காங்கன்றதை இந்த எலெக்ஷன் கமிஷன் உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
ம் சரி, ஓகே. திரு.